ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், thala dhoni பார்த்தீங்க அப்படின்னா RCB வீரர்களோட வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணாமல் அவர் வந்து அவர் பாட்டுக்கு வந்து கோவத்தோடு வந்து கிளம்பியிருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய அளவில் பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பட் இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிளான் பண்ணி RCB வீரர்கள் தான் தல தோனியை வந்து அவமதிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையான முக்கியமான ஒரு போட்டியில் பார்த்தீங்கன்னா RCB ரொம்ப அபாரமாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த மேட்ச் வந்து கடைசி வரைக்கும், கடைசி பால் வரைக்கும், கடைசி ஓவர் ஐந்தாவது பால் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து செம்ம விறுவிறுப்பாக வந்து போச்சு. ஜடேஜா கடந்த சீசனில் எப்படி மேட்ச் வந்து ஃபினிஷ் பண்ணாரோ அதே மாதிரி இந்த முறையும் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து அழைச்சிட்டு போவார் அப்படின்னு எதிர்பார்த்தப்ப அவரால் அது வந்து முடியலை. RCB பார்த்தீங்க அப்படின்னா பிளே ஆஃபுக்கு வந்து போயிட்டாங்க. மேட்ச் வந்து முடிஞ்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா RCB வீரர்கள் வந்து இந்த ஒரு வெற்றியை வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டக் அவுட்டில் உட்காந்துருந்த எல்லா வீரர்களுமே உள்ளே ஓடி வந்துட்டாங்க. ஒரு புறம் கோலி பார்த்தீங்க அப்படின்னா செம்ம அக்ரஸிவாக வந்து அவர் வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. சின்னசாமி ஸ்டேடியத்தில் இந்த கிரவுண்ட் கிரவுண்டில் நடந்த காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஏதோ கப்பு வாங்கின அளவுக்கு பார்த்தீங்கன்னா RCB வீரர்கள் பிளே ஆஃபுக்கு போனதே பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயத்தில் தான் ஹேண்ட் ஷேக் பண்ணுறதுக்காக வந்து ஜென்ரலாக கேப்டன் தான் முதல்ல நிற்பாங்க. ஆனால் இந்த மாதிரி தோனி பார்த்தீங்க அப்படின்னா அவர் போயிட்டு வந்து முதல் ஆளாக ஹேண்ட் ஷேக் பண்ணுறதுக்காக நின்றுட்டு இருந்திருப்பாரு. ஆனால் அந்த சமயம் வந்து RCB வீரர்கள் வந்து ரொம்ப நேரம் எடுத்திருப்பாங்க. அவங்க வந்து ஜென்ரலாக ஜெயிச்சிட்டோம்னா செலிப்ரேட் பண்ணிட்டு உடனே வந்துருவாங்க. பட் இவங்க வந்து செலிப்ரேட் பண்ண பண்ணிக்கிட்டே இருந்தாங்களே தவிர வரவே இல்லை. ஸோ அது வந்து ஒரு மாதிரி வந்து ரொம்ப இன்சல்ட்டாக போயிடுச்சு தோனிக்கு. அதே மாதிரி தோத்த கடுப்பு வேற. அதனால தான் பார்த்தீங்கன்னா கோவத்தோட வந்து தோனி அங்கேருந்து வந்து போயிருப்பார். அப்போ வந்து தோனி வந்து பிளான் பண்ணி வந்து பண்ணலை. RCB வீரர்கள் வந்து ரொம்ப ஓவராக வந்து செலிப்ரேட் பண்ணி பண்ணி டைம் ஆக்கிட்டாங்க. அதனால தான் கடுப்பில் வந்து தோனி போயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.